கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த நாட்களில் அவருடைய நாம மகிமைக்காக அவருடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்தி சொல்ல வேண்டுமோ இந்த கடந்த ரெண்டு நாட்களாக ஆண்டவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார், செய்திகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். கடைசி இந்த எழுப்புதல் காலத்தில் திருச்சபை ஊழியத்திற்கு தேவையான முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுவதற்கு ஸ்டான்லி அண்ணனை கர்த்தர் கொண்டு வந்து நம் மத்தியில் நிறுத்தினார். இந்த சமயத்தில் ஏன் இந்த வார்த்தையை ஆண்டவர் பேச வேண்டும்? என்னால் உலகம் முழுவதிலும் பல லட்சங்கள் இந்த செய்தி கவனித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் இந்த தேவனுடைய செய்தி உலகம் முழுதும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், சபை தலைவர்கள், ஊழியர்களை போய் சேர வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இந்த வார்த்தையை பேசினார். இது கர்த்தருடைய வார்த்தை. அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்போ உங்களுக்கு நான் என்ன சொல்லுவது? இந்த இடத்துல என்ன வார்த்தை உங்களுக்கு சொல்லுவது? என் இருதயமே பாதிக்கப்பட்டிருக்கிறதே, நான் என்ன சொல்ல முடியும்? மூன்று நாட்களாக என் இருதயம் அழுது கொண்டிருக்கிறது. நான் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் என் உள்ளத்தில் என் முழுமையான ஒரு ஆறுதல் வரமாட்டேன் என்கிறது. நான் என்ன சொல்லுவது? அப்படிதான் என் உள்ளத்தில் கேள்வி. நான் அன்றைக்கு வந்தவுடனே மகள் என்னை கட்டிப்பிடித்து அழுது கொண்டு சில கேள்விகளை கேட்டாள். ட்ரினிட்டா, எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. அவருடைய குடும்பத்தை சார்ந்த சிலர் வந்து சில கேள்விகளை எனக்கு முன் வைத்தாங்க. ஏன் அங்கிள், ஏன் அங்கிள் என்று சொல்லி. நான் சில காரியத்திற்கு உடனே நமக்கு பதில் தெரியாது, ஆனால் ஆண்டவர் பதில் தருவார். ஒவ்வொரு கேள்விக்கும் அவரிடத்துல பதில் இருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு காலங்களிலே அந்த பதிலை தருவார். ஒரே நாளிலே ஒரே சமயத்தில் அந்த பதிலை தந்துவிட மாட்டார். அதனால பொறுமையாக இருப்போம், ஆண்டவர் பதில் தருவார். எனக்கும் அவர் பதில் தருவார் என்று எனக்கு தெரியும். அப்படி என்னை தேற்றி கொண்டேன். அப்போ இன்றைக்கு நான் என்ன சொல்லுவது? ஏற்கனவே ஆறுதலான வார்த்தைகள் எல்லாம் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல், நீ என்னை பற்றி சொல், நான் எப்படிப்பட்ட தேவன் என்பதை சொல் என்று ஒரு வார்த்தை சொன்னார். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அதுதான் நீ பே சொல்ல வேண்டிய வார்த்தை என்று ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு இந்த மகளை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து அவளுடைய சரீரத்தை தான் அடக்கம் பண்ண போகிறோம். இந்த மகள் இப்பொழுது எங்கிருந்து கொண்டிருக்கிறாள்? பரலோகத்தில் இயேசுவோடு இருக்கிறாள். எப்படி இருக்கிறாள்? சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து கொண்டிருக்கிறாள். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான இடத்துல தேவன் அவளை வைத்திருக்கிறார். இங்கே வெறும் சரீரத்தை தான் நாம் இன்றைக்கு விதைக்க போகிறோம். அந்த மகளுடைய ஆத்துமா பரலோகத்திலே தேவனோடு மகிழ்ந்து களி கூர்ந்து கொண்டிருக்கிறாரு.
அதுதான் நாம் நினைவிலே கொள்ள வேண்டிய காரியம். ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் உண்மை உள்ளவர், உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், இந்த மகள் கிறிஸ்டினாவை தெரிந்து கொண்ட தேவன் உண்மை உள்ளவர், அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், அபிஷேகித்த தேவன் உண்மையுள்ளவர், பயன்படுத்தின தேவன் உண்மையுள்ளவர், கடைசி வரை நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர், இந்த மகளை பயன்படுத்தின தேவன் உண்மையுள்ளவர், இந்த ஊழியத்தை ஏற்படுத்தின தேவன், இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தை ஏற்படுத்தின தேவன் உண்மையுள்ளவர். அன்பு சகோதரர் ராபின்சனை தெரிந்து கொண்ட தேவன் உண்மையுள்ளவர், இந்த குடும்பத்தை தெரிந்து கொண்ட தேவன் உண்மையுள்ளவர். அவர் உண்மையுள்ளவர் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த மகளுடைய ஊழியத்தை எனக்கு தெரியும். அண்ணன் சொன்ன மாதிரி அவருடைய திருமணத்திற்கு முன்னாலேயே இந்த குடும்பத்தை எனக்கு தெரியும். அவருடைய தகப்பனாரும் தாயாரும் முழங்காலிலே நின்று ஜெபிக்கிறவர்கள். மகள் கிறிஸ்டினாவுடைய தாயாரை எனக்கு தெரியும். ரொம்ப அமைதியா சாந்தமா இருப்பாங்க, முழங்காலே நின்று ஜெபம் செய்வாங்க. அவனுடைய தகப்பனாரை எனக்கு தெரியும். அவ்வளோ பெரிய பணக்காரர்கள். அவங்க வீடு ஒரு அரண்மனை போன்ற ஒரு வீடு. ஆனால் அவர்கள் ரொம்ப தாழ்மையா தெருவில் பிரசங்கத்துக்கு இறங்கி நிற்பாங்க. தெரு பிரசங்கத்துக்கு நான் பார்த்திருக்கிற நேரடியாக ரொம்ப தாழ்மையானவர்கள், நெடும் முழங்காலில் நின்று ஜெபிக்கிறவர்கள். அந்த தாயும் தகப்பனும் அப்படி இருந்ததுனால இந்த குடும்பம், அந்த குடும்பத்துல பன்னிரண்டு பிள்ளைகள், அவங்க எல்லாம் அந்த அண்ணன்மார் அந்த அக்கமார் எல்லாம் வந்திருக்கிறாங்க. இங்க அந்த குடும்பமே இருக்கிறது. எல்லாருமே தேவனுக்கு பயந்து நடந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறாங்க. அந்த குடும்பத்துல இருந்து ஒரு மிஷினரி வட இந்தியாவில் ஒரு தம்பி மிஷினரியா பணி செய்கிறாங்க, கிறிஸ்டினாவுடைய ஒரு சகோதரன். இந்த மாதிரி எல்லாருமே தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக அவ்வளோ பெரிய செல்வந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் இன்னைக்கு சாதாரண ஒரு தெருவில் கூட பிரசங்கம் பண்ணக்கூடிய அளவிற்கு ஊழியம் செய்ய காரணம் அந்த தாய் தகப்பனுடைய பக்தியும் ஜெபமும் அர்ப்பணிப்பும் தான். அதற்கு நான் சாட்சி. நான் அவளை நேரடியாய் பார்த்திருக்கிறேன். மகள் கிறிஸ்டினாவை அவருடைய திருமணத்திற்கு முன்பாகவே எனக்கு தெரியும். என்னால் என்னுடைய மனைவி ஒரு விதத்தில் அவருடைய உறவினராய் இருந்ததுனால அதனால ஏற்பட்ட பழக்கம் அதன் பிறகு ஊழிய பழக்கமாய் மாறினது. அதனால எனக்கு இந்த குடும்பத்தை, குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை எனக்கு தெரியும். சரி, இந்த மகளை தேவன் இந்த அளவுக்கு பயன்படுத்தி இன்றைக்கு உலகம் முழுவதிலும் லட்சக்கணக்கான மக்களை ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தவும் வரப்போகிற எழுப்புதலுக்கு ஆயத்தப்படுத்தவும் இந்த மகளை தேவன் பயன்படுத்தினாரே. என்ன காரியம்! நான் என்ன பேசுவது என்று நினைத்து கொண்டிருந்தேன். அப்ப ராபின்சன் அவங்க சொன்னாங்கன்னே, எழுப்புதலுக்கு குறித்து நீங்க பேசுங்க என்பதாய் சொன்னார்கள். நான் ஆண்டவருடைய முகத்தை நோக்கின போது இந்த வசனத்தை சொன்னார். உண்மையுள்ள தேவன், இந்த மகளை தெரிந்து கொண்ட தேவன், ஐந்து வயதில் இருதய ஆபரேஷன் நடந்த போது அவருடைய குடும்பத்தார் அவளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார்கள் ஊழியம் செய்யும்படி. அப்பொழுது அந்த ஜபத்தை ஏற்று இந்த மகளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த அந்த தேவன் உண்மை உள்ளவராயிருந்தார். இத்தனை ஆண்டு காலம் உண்மை உள்ளவராயிருந்தார். அது அதிசயமான ஒரு காரியம். இந்த ஐம்பது வருட காலத்துல அவருடைய இருதயம் பலவீனப்பட்டதுனால தானாக அது இயங்க முடியாது. அதற்கு போதிய சக்தி இல்லாததுனால பேஸ்மேக்கர் வைக்கப்பட்டது. ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை அது மாற்ற வேண்டுமா? நான் அதை அறிந்த போது எனக்கு அது உண்மையாகவே ரொம்ப தெளிவா திட்டமா இப்பொழுதுதான் எனக்கு முழுமையாக தெரியும். அந்த மகளோடு நான் எத்தனையோ முறை பேசினாலும் அவள் வந்து அதை குறித்து பேசினதே கிடையாது. அவள் மேல இருந்த அபிஷேகம், ஆண்டவருடைய அழைப்பு, தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல், அவளை அழைத்த அந்த தேவன் கொடுத்த அந்த அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகம் என்றால், முதலாவது அவளுக்குள்ளே காணப்பட்ட அபிஷேகம் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ள ஒரு அபிஷேகம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். பிதாவாகிய தேவன் இயேசுவை அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்தினால் அவரை பயன்படுத்தினார். இந்த மகளை தேவன் தெரிந்தெடுத்து ஒரு அபிஷேகம் பண்ணினார், ஊழியத்திற்காக அபிஷேகம் பண்ணினார். அவளுக்குள்ளே காணப்பட்ட ஒரு விசேஷமான அபிஷேகம் தாழ்மையும் அமைதியும் சாந்தமும் உள்ள ஒரு ஆவி. அந்த அபிஷேகத்தை இந்த மகள் பெற்றிருந்தாள். ரொம்ப சாந்தமாய் பேசுவாள், அமைதியாய் பேசுவாள். அவருடைய முகத்தில் எப்போ ஒரு புன்சிரிப்பு இருக்கும். ஒரு நாள் வருத்தப்பட்டு கோபப்பட்டு அல்லது அப்படியே துக்க முகத்தோடு உட்கார்ந்து நான் பார்த்தது இல்லை. உள்ளுக்குள் எத்தனை போராட்டங்கள் பிரச்சனைகளை ஊழியத்திலே சந்தித்தாலும் அவளுக்குள்ளே காணப்பட்ட அந்த ஒரு அமைதி, ஒரு சாந்தம், அந்த அபிஷேகம், அவள் மேல இருந்த அபிஷேகம் அந்த முகத்திலே தெரியும் எப்பொழுதும். அந்த மாதிரி ரொம்ப தாழ்மையான இருதயம் கொண்ட மகள். நான் சொன்னேன், அவங்க குடும்பம் பெரிய பணக்கார செல்வந்த குடும்பம். ஒரு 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 சின்ன காரியத்திலே கூட அவளுக்குள்ளே ஒரு பெருமையான சிந்தையோ வார்த்தையோ செயலோ பார்க்கவே முடியாது. அந்த ஒரு தாழ்மையின் அபிஷேகம் அவளுக்குள் இருந்தது. இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த அந்த சாந்தம் தாழ்மையின் அபிஷேகத்தை கர்த்தர் அவளுக்கு கொடுத்திருந்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, ஒரு மன்றாட்டின் அபிஷேகம். இயேசு எப்படி ஜனங்களை பார்த்து பரிதபிக்கிறேன் என்று சொன்னாரோ, ஜனங்களுக்காய் பரிதபிக்கிறேன் என்று சொன்னாரோ, அந்த மன்றாட்டின் அபிஷேகத்தை இந்த மகளுக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார். அதுதான் இந்த ஊழியத்தினுடைய விளைவு. இந்த நாட்களிலே தேவன் அவளை பயன்படுத்தினதின் விசேஷமான காரியம் அவளுக்குள்ள இந்த அந்த மன்றாட்டின் அபிஷேகம், மன்றாடி ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம். அதனால தன்னுடைய சுகத்தை மறந்து, தன்னுடைய பலவீனத்தை மறந்து, தன்னுடைய சரீரம் பாதிக்கப்பட்டிருப்பதை கூட மறந்து அவள் ஜெபம் வசனத்தை தொடர்ந்து அறிவிக்க காரணம் அவளுக்குள்ளிருந்த அந்த மன்றாட்டின் அபிஷேகம், அந்த ஆத்தம பாரம். அதனால் அவளுடைய சரீரம் இவ்வளவு பலவீனப்பட்டு பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருந்த போதிலும் அதை குறித்த சிந்தை அவளுக்கு வந்ததில்லை. நான் பலவீனப்பட்டவள், நான் வியாதிப்பட்டவள், என் இருதயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஐயோ நான் அதற்கேற்றபடி இருந்தாதானே நான் வாழ முடியும், அந்த சிந்தனையும் எண்ணமும் வந்தது இல்லை. அதனால தான் கடந்த மூன்று வருடமாய் தினந்தோறும் பிரசங்கம், தினந்தோறும் ஜெபம். நீங்க யோசித்து பாருங்கள், தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் கடந்த மூன்று வருஷமாய் அந்த மகள் ஜெபம் நடத்தி மக்களை ஜெபிக்க வைத்து, தேசத்திற்காக ஜெபிக்க, எழுப்புதலுக்காக ஜெபிக்க, ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க, உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களை ஜெப வீரர்களாக இந்த மகள் உருவாக்கி இருக்கிறாள். காரணம், அவள் மீதிருந்த அந்த அபிஷேகம், இயேசுவின் மேலிருந்த அந்த அபிஷேகத்தை தேவன் இந்த மகளுக்குள்ளே வைத்திருந்தார். அது மன்றாட்டின் அபிஷேகம், ஆத்துமாக்களை குறித்த பாரத்தை கொடுக்கிற ஒரு அபிஷேகம், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு அபிஷேகம் அந்த மக்கள் அந்த மகள் மேல் ஆண்டவர் வைத்திருந்ததுனால அந்த மகள் அதை செய்து கொண்டிருந்தாள். அந்த அபிஷேகம் அவளை செய்ய வைத்துக் கொண்டிருந்தது. அது மாத்திரமல்ல, வசனத்தின் அபிஷேகம். தேவனுடைய வசனத்தை சும்மா மேற்போக்காய் பேசுவது அல்ல, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுவது அல்ல. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு, அதைத்தான் சகோதரர் ராபின்சன் சொன்னாங்க, காலையில வந்து சொல்லுவாள், ஆண்டவர் பேசிட்டாரு, இந்த வசனத்தை நான் சொல்ல வேண்டும், கடமைக்காக பேருக்காக தினந்தோறும் பிரசங்கம் பண்ணணுமே, ஏதாவது பேசிவிடலாம், அந்த சிந்தை இல்லை. ஆண்டவரே நீர் என்ன சொல்லுகிறீர், இன்றைக்கு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன வார்த்தை சொல்ல வேண்டும், இன்றைக்கு எந்த வசனத்தை மக்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டும் என்று காலையிலே காத்திருந்து தேவனுடைய வசனத்தை தேவனிடத்திலிருந்து பெற்று அதை சாதாரண மக்களும் விளங்கிக் கொள்ளும்படியாய் வசனத்தை பிட்டு கொடுக்கிற அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இந்த மகளுக்குள்ளே வைத்திருந்தார். அந்த அபிஷேகத்தினாலே தான் இந்த மூன்று வருஷமாய் தினந்தோறும் வசனத்தை பிரசங்கிக்க முடிந்தது. எவ்வளவு பெரிய ஞானவானும் எவ்வளவு பெரிய அனுபவசாலியும் பேச முடியாது. அதற்கான ஒரு அபிஷேகம் ஆண்டவர் இந்த மகளுக்குள்ளே வைத்திருந்தார். அந்த அபிஷேகம் அந்த மகளை பேசும்படி பயன்படுத்தினதை நம்ம பார்க்கிறோம். சுவிசேஷ அபிஷேகம், ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் அந்த மகளுக்குள் இருந்தது. வரப்போகிற எழுப்புதல், ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாய் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் அந்த மகளுக்குள் இருந்தது. பார்க்க சாதாரணமாய் தெரியலாம், இல்ல வர்றவங்களுக்கெல்லாம் அவள் தீர்க்க தரிசனம் சொல்லி, அப்படி அல்ல. மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற அறிந்து கொள்ளுகிற தீர்க்க தரிசனம், அவள் பேசுகிற வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் வெளிப்பட்டது. இன்னைக்கு லட்சம் லட்சமான மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த மகள் பேசும்போது கர்த்தர் என்னோடு பேசினார், இந்த வார்த்தை கொண்டு ஆண்டவர் என்னோடு பேசினார் என்று. அதுதான் தீர்க்க தரிசன வார்த்தையாய் அவளுடைய வாயில் என்று புறப்பட்டது. அது ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் அவள் மேல இருந்தது. தேவன் இந்த மகளை அழைத்து அபிஷேகித்து இந்த ஊழியத்திலே ஆண்டவர் பயன்படுத்தினார். அந்த அபிஷேகம் இந்த மகளை பயன்படுத்தினார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மகளை அழைத்து அபிஷேகம் பண்ணின அந்த தேவன் உண்மையுள்ளவர், அந்த இயேசு உண்மையுள்ளவர். அவர்தான் இந்த மகளை இந்த அளவிற்கு பயன்படுத்தினார். இப்பொழுது இந்த மகள் தேவனுடைய ராஜ்யத்திலே மகிழ்ந்திருக்கிறாள். நாம் எல்லாரும் வந்து இந்த மகளுக்காய் கண்ணீர் வடிக்கிறோம், அழுகிறோம். அடுத்து என்ன செய்வது? சகோதரர் ராபின்சன் முழுவதும் இந்த மகளை சார்ந்திருந்தாங்க. என்றால் இந்த மகள் ஒரு பக்கம் குடும்பத்தின் பாரத்தை சுமந்தாள், இன்னொரு பக்கம் ஊழியத்தின் பாரத்தை சுமந்தாள். அதனால ராபின் சொல்லுவாங்க, ரெண்டு பேர்த்தையும் எனக்கு கவலை இல்லைன்னு கிறிஸ்டி பார்த்து கொள்ளுவாள். அந்த பாரத்தை தன்னுடைய இத்தனை சரீர பலவீனத்துக்கு நடுவிலும் தினந்தோறும் பிரசங்கம், தினந்தோறும் மக்களோடு இணைந்து ஜெபிப்பது, இவ்வளவு ஊழியத்துக்கு நடுவிலும் ஒரு பக்கம் ஊழியத்தின் பாரம், அது ரொம்ப கடினம். அதுல வரும்போது தான் தெரியும், இந்த ஊழியத்தின் பாரத்தை அவள் பொறுப்பெடுத்து சுமந்து தன் கணவன் சுலபமாய் ஊழியம் செய்ய வழியை அவள் உண்டாக்கி கொடுத்த ஒரு மகள். இன்னொரு பக்கம் குடும்பத்தின் பாரம். நாங்கள் திருப்பத்தூர்ல வரும் பொழுது எல்லா வருஷமும் சந்திப்போம், பேசுவோம். பல ஊழியர்களுக்கு சென்னைக்கு வரும்போதெல்லாம் வந்து விடுவாள். ரொம்ப பாசமா என்னை அண்ணன் என்று சொல்லிதான் அழைப்பாள். எனக்கு ரொம்ப பாரத்தை உண்டாக்கின காரியம் அதுதான். கடைசியா என்னை சந்திக்கும் போது மகனுடைய திருமண காரியம் என்ன, நீங்க கல்யாணத்துக்கு வந்துடணும், தேதி கொடுத்துட்டேன், நான் கட்டாயம் வருவேன். இல்லை சென்னையில் ரிசப்ஷன் வைக்கணும், அதுக்கும் நீங்க வரணும், தேதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. என்னம்மா அது கல்யாணத்துக்கு தான் வரல, அங்கே நான் பேசுவேன், செய்தி கொடுக்குறேன்ல. இல்லை இல்லை, எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லேயும் நீங்கள் இருக்கணும், அதனால நீங்கள் வர. அவ்வளோ உரிமையோடு கூட என்னை அழைத்தாள். கடைசியாக நான் பேசும்போது என்னை அழைத்திருந்தாள். ஒரு பாசமாய் அண்ணன் என்று அழைப்பாள். தன்னுடைய காரியத்தில் தன்னுடைய மகளுக்காக மகனுக்காக ஊழிய காரியமாய் ஜெபிக்க சொல்லுவாளே தவிர ஒரு நாள் கூட தன் பலவீனத்தை சொன்னதே கிடையாது. தனக்கு ஒரு பலவீனம் இருக்குது, இந்த அந்த பலவீனத்துக்கு நடுவில் நான் ஊழியம் செய்கிறேன் அண்ணன், என் பலனுக்காக சுகத்துக்காக ஜெபிங்கன்னு ஒரு நாள் கூட கேட்டதே கிடையாது. ஊழியத்துக்காக, ஊழியத்தின் காரியமாய் தன் மகனுடைய காரியம், மகளுடைய அவங்க ஊழியம் செய்யணும், அது ஒன்றுதான் அவருடைய நோக்கம். என் பிள்ளைகளை ஊழியம் செய்யணும், இயேசுவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நான் வந்து கேட்டேன், கர்த்தர் வெளிப்படுத்தாம எடுக்க மாட்டார். என் மனைவிக்கு இந்த செய்தியை சொன்ன உடனே கேட்டா, கிறிஸ்டி கடைசியா என்ன சொன்னான்னு கேளுங்க. நீ என்ன சொல்ற? ஆஸ்பத்திரிக்கு போனால ஏதாவது சொன்னாளா? அவ ஏதாவது பேசினாளா? ஏன் அப்படி சொல்ற? கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரனுக்கு ஊழியக்காரிக்கு சொல்லாம செய்யவே மாட்டார். ஆண்டவரோட கட்டாயம் பேசியிருப்பார், நீங்க கேளுங்க. நீ நான் மெதுவா விசாரித்த மகள்கிட்ட, உங்க அம்மா ஏதாவது இந்த காரியத்துக்கு வந்து பேசினது உண்டா? அவ யோசித்தாள். இல்லை, கொஞ்சம் முன்னால கூட இருக்கலாம், கொஞ்சம் முன்னால கூட நடந்திருக்கலாம், யோசித்து பாரு சொல்லுன்னு. அவ சொன்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அம்மா சொன்னாங்க, உன்னுடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு கர்த்தர் பேசினார். உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு கர்த்தர் சொல்லிட்டா என்ன அர்த்தம்? நீ என்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்போகிறாய் என்று அர்த்தம். அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே அவன் அந்த மகளுக்கு கர்த்தர் சொல்லிட்டார், உன்னுடைய ஓட்டம் முடிவு அடைய போகிறது மகளே, நீ என் ராஜ்யத்துக்கு வரணும், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து. அதனால தான் அவர் ரொம்ப பாரத்தோடு இந்த ரெண்டு வருடம் அவள் பல காரியத்தை செய்து முடிக்க தேவன் வாய்ப்பு கொடுத்தார். தேவன் எவ்வளவு அருமையானவர், எவ்வளவு உண்மையுள்ள தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் ஊழியம் செய்கிற தேவன், நாம் பின்பற்றுகிற தேவன் எத்தனை உண்மையுள்ளவர். அதற்கு இந்த மகளுடைய வாழ்க்கை சாட்சி. அவளுக்குள்ள இருந்த பாரத், தன் மகளுக்கு திருமணமாகணும், கர்த்தர் நடத்தி கொடுத்தார். மகளுடைய கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை பார்க்கணும், அதையும் கேள்விப்பட வைத்தார். மகனை குறித்து தான் உனக்கு ரொம்ப பாரம். அவனை கூட்டி கொண்டு வந்து நிறுத்தி, அண்ணே ஜெபம் பண்ணுங்க, அவன் பிரசங்கம் பண்ணணும்னே, அவன் ஊழியத்துக்கு வரணும்னு அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ரொம்ப அமைதி. இப்படி ஒரு பையனை இந்த காலத்துல பார்க்கறது கஷ்டம். இந்த மாதிரி இந்த ஊழியத்துக்கு தேவன் கொடுத்த பெரிய ஆசீர்வாதமே இந்த மகனும் மகளும். நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்பதற்கு இந்த குடும்பம் ஒரு சாட்சி. அல்லேலூயா. அந்த மகன் அமைதியா சிரிச்சுக்கிட்டே இருப்பான் என்ன சொன்னாலும். நான் சொன்னேன், என் மகன் நீ ஒன்றும் அவசரப்படாத, அந்த மகனை எந்த நேரம் எப்படி கொண்டு வந்து நிறுத்தி பேச வைக்கணும்னு அவருக்கு தெரியும், நீ அவசரப்படாத. அப்படி என்ன சொல்றீங்க? ஆமா, அவன் வேலை பா பார்க்கட்டும், ஆனா ஊழியத்துக்கு உதவியா இருப்பான். கர்த்தருடைய வேலையில அவன் மைக் முன்னால் நின்று வசனத்தை பிரசங்கம் பண்ணுவான். அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், சரி என்ன ஆண்டவர் சொல்றபடியே நடத்தட்டும்னு. இன்னைக்கு நான் சொல்றேன், இனிமேல் இந்த மகன் பிரசங்கம் பண்ணுவான், இனிமேல் இந்த மகன் பேச ஆரம்பிப்பான், இனிமேல் இந்த மகன் வசனத்தை சொல்ல ஆரம்பிப்பான். எப்படி இந்த மகள் பிரசங்கம் பண்ணுகிறாளோ அதே மாதிரி இந்த மகனும் பிரசங்கம் பண்ணி பல லட்சங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவான். காரணம், இந்த மகளுடைய ஜெபம் விதைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மகளுடைய கண்ணீர் அதற்காய் விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகள் தன்னுடைய மகன் ஊழியக்காரனாய் நிற்க வேண்டும் என்று ஜெபித்த ஜெபம் தேவனுக்கு முன்பாய் இருக்கிறது. அவர் உண்மையுள்ள தேவன், இந்த மகனை வல்லமையாய் பயன்படுத்துவார் என்று எனக்கு தெரியும். நான் சொன்னேன், நீ பயப்படாத, கர்த்தர் பயன்படுத்துவார், உன் ஜெபத்துக்கு பதில் உண்டு. அந்த மகள் ஜெபித்தா. இந்த ரெண்டு வருஷமாய் தன் குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய சில ஒழுங்கு இருந்தது, பிள்ளைகள் காரியம் இருந்தது. ரெண்டு வருஷம் தேவன் அவளுக்கு டைம் கொடுத்து அதையெல்லாம் நிறைவேற்றி முடித்த பிறகுதான் ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். அதில் கடைசியா ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். இந்த மூன்று வருஷம், இந்த லாக்டவுன் காலத்துல இந்த மூன்று வருஷம் அந்த மகள் செய்த ஊழியம் என்ன தெரியுமா? எனக்கு கேள்வி, ஏன் இவ்வளவு சீக்கிரம் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளணும்? எத்தனை லட்சங்களுக்கு இந்த மகள் ஆசீர்வாதம், ஆறுதல், எத்தனை மக்கள் ரட்சிக்கப்படுறாங்க. ஆண்டவரை ஏன் நீங்க அவசரப்பட்டு எடுத்துக்கொண்டீங்க அப்படிதான் கேட்க தோன்றினது. ஆண்டவர் சொன்னார், இந்த மூன்று வருஷத்துல முப்பது வருட ஊழியத்தை இந்த மகள் செய்திருக்கிறாள்.
இந்த மூன்று வருடத்துல முப்பது வருட ஊழியத்தை இந்த மகள் செய்திருக்கிறாள். தினந்தோறும் வசனத்தை பிரசங்கம் பண்ணி, தினந்தோறும் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணி, தினந்தோறும் இந்தியா தேசத்திற்காக அழுது புலம்பி ஜெபம் பண்ணி, ஜெபிக்கிற மக்களை உலகமெல்லாம் எழுப்பி முப்பது வருட ஊழியத்தை மூன்று வருடத்திலே செய்து முடித்து விட்டாள். வெற்றியோடு ஓட்டத்தை முடித்து அவள் மகிழ்ச்சியோடு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போயிருக்கிறாள். இருதய பலவீனம், இருதயத்திலே கருவி இருந்தால் தான் இருதயம் இயங்க முடியும். அந்த வலிகள், பலவீனம் அத்தனைக்கு நடுவிலும் அதை குறித்த சிந்தை இல்லாமல், அதை குறித்த யோசனை இல்லாமல் நான் ஓய்வெடுக்கிறேன் என்று சொல்லாதபடி தினந்தோறும் ஊழியம் செய்து இயேசுவை பிரசங்கித்த இந்த மகளுடைய இந்த அடக்க ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். இருதயம் பலவீனப்பட்டு, இருதயத்திலே கருவி பொருத்தப்பட்டு அடிக்கடி பலவீனப்படுகிற இந்த மகள் தன் பலவீனத்தை குறித்து நினைக்காமல் தினந்தோறும் சுவிசேஷத்தை அறிவித்து எழுப்புதலுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற மக்களை எழுப்பினாளே. நல்ல சுகத்தோடு இருக்கிற, ஆரோக்கியத்தோடு இருக்கிற, நல்ல பலனோடு இருக்கிற நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் இந்த இயேசுவுக்காக என்ன செய்கிறீர்கள்? ஒரு இருதயம் பலவீனப்பட்ட மகள், அந்த கருவி ஓடினால் தான் இருதயம் இயங்க முடியும். அந்த வலிக்கு வேதனைக்கு நடுவிலே தினந்தோறும் சுவிசேஷத்தை இந்த மகள் அறிவித்தாளே, தினந்தோறும் ஜெபிக்கிற மக்களை எழுப்பினாளே, என் இந்தியா ரட்சிக்கப்பட வேண்டும், எழுப்புதலை காண வேண்டும் என்று இரவு பகலாய் பிரயாசப்பட்டாளே. சுகத்தோடு இருக்கிற நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? என்ன செய்ய போகிறீர்கள்? யோசித்து பாருங்க. இந்த இயேசு இயேசுவின் மேல் அவள் வைத்திருந்த அன்பு, இயேசுவின் மேல வைத்திருந்த அளவில்லாத அன்பு, தன் சரீர சுகம் பலவீனம் ஒன்னை குறித்து யோசிக்காம ஜனங்க ரட்சிக்கப்பட்டு என் தேசம் எழுப்புதல் அடையணும், ஜனங்கள் எல்லாம் மீட்கப்படணும் நீ பாரம் கொண்டு நின்ற ஒரு மகள். நீங்க நல்ல சுகத்தோடு இருக்கிறீங்களே, இயேசுக்காக என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? அதுதான் இந்த மகளுக்கு முன்னாலே நின்று உங்களிடத்தில் ஆண்டவர் கேட்கிற கேள்வி. நான் உண்மை உள்ள தேவன், இந்த மகளுக்கு உண்மை உள்ள தேவனாயிருந்தேன், இந்த குடும்பத்துக்கு உண்மை உள்ள தேவனாயிருப்பேன். இனிமேல் ராபின்சன் என்ன பண்ணுவாங்க? யார் ஆறுதல் படுத்துவாங்க? ட்ரினிட்டா என்ன செய்வாள்? தாய் தாய் என்று இருக்கிற மகள் என்ன செய்வாள்? இயேசுவுக்கு தெரியும் இவர்களை எப்படி ஆறுதல் படுத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியும். இந்த காயத்தை எப்படி மாற்ற வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ட்ரினிட்டாவை எப்படி ஆறுதல் படுத்தி பயன்படுத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியும். அவர் உண்மையுள்ள தேவன்.
நம்முடைய வார்த்தை அல்ல, அவர் உண்மையுள்ள தேவன். ஆறுதல் படுத்துவதிலே உண்மையுள்ளவர், பயன்படுத்துவதிலே உண்மையுள்ளவர். இதுவரை நடந்ததை விட இந்த ஊழியம் ஆயிரம் மடங்காய் பெருகும். காரணம், அதற்கு இந்த மகளுடைய கண்ணீர் விதைக்கப்பட்டிருக்கிறது, இந்த மகளுடைய முழங்கால் ஜெபம் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அறுவடையை இந்த பிள்ளைகள் பார்ப்பார்கள், நாமும் பார்ப்போம். ஆனால் கேள்வி, நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த இயேசுவுக்காக நல்ல சுகத்தை, ஆரோக்கியமுள்ள இருதயம் தந்திருக்கிறாரே, ஆரோக்கியமுள்ள லங்ஸ் தந்திருக்கிறாரே, நல்ல கை கால்கள் தந்திருக்கிறாரே, இயேசுக்காக என்ன செய்றீங்க? ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக இயேசு பற்றி சொல்றீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடமாவது முழங்கால நின்று இந்திய தேசம் ரட்சிக்கப்படணுமே, ஜனங்கள் மீட்கப்பட ஜெபிக்கிறீங்களா? நீங்க செய்றீங்களா? இந்த நாளிலே ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இந்த மகள் ஊழியம் செய்தார்களே, இத்தனை பலவீனத்துக்கு மத்தியில நானும் செய்வேன், நானும் ஜெபம் பண்ணுவேன், நானும் சுவிசேஷத்தை அறிவிப்பேன், உண்மையுள்ள தேவனுடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர் உண்டு? எத்தனை பேர் இந்த இடத்திலே உண்டு? இவ்வளவு பலவீனத்துக்கு நடுவில் ஒன்றையும் நினைக்காம இயேசு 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 என்று கடைசி வரை அவருக்காக இவ்வளவு இந்த மகள் ஊழியம் செய்தார்களா? நான் நல்ல சுகத்தோடு இருக்கிறேனே, நானும் இனி ஜெபிப்பேன், நானும் ஊழியம் செய்வேன், என் மகளுடைய அடக்க ஆராதனையில நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் அப்படி சொல்றவங்க கரம் வைத்தங்க. எளிமை நில்லுங்க, எளிமை நில்லுங்க. அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். நான் உண்மை உள்ள தேவன், இந்த மகளுக்கு நான் உண்மை உள்ள தேவனாய் இருந்து, இந்த குடும்பத்துக்கு நான் உண்மை உள்ளவனாய் தேவனாய் இருந்து இதுவரை நடத்தினேனே, உன்னை ஒப்பு கொடுப்பாயா? இந்த மகளை போல ஊழியம் செய்ய உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபிப்பதற்காய், சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காய் ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படியே வலது கரம் வைத்து ஒரு நிமிடம், ஆண்டவரே நீர் உண்மையுள்ள தேவன் என்பதற்கு இந்த மகளை சாட்சியாய் நிறுத்தினீர். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர், என்னை ஒப்பு கொடுக்கிறேன். இவ்வளவு பலவீனத்துக்கு நடுவில் இந்த மகள் இவ்வளவு ஊழியத்தை செய்தார்களே, நானும் செய்வேன் ஆண்டவரே, நானும் ஜெபிப்பேன் ஆண்டவரே, நானும் இயேசுவை அறிவிப்பேன் ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லுங்க. ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே, நீ தெரிந்து கொண்ட மகள், நீர் அபிஷேகம் பண்ணின மகள், நீர் அழைத்த மகள், நீர் பயன்படுத்தின மகள், இந்த மகளுக்கு நீர் உண்மை உள்ள தேவனாயிருந்தீர் ஆண்டவரே. இந்த நாளிலே இத்தனை பலவீனத்துக்கு நடுவிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உம்மேல் அன்பு வைத்து ஊழியம் செய்த மகள் எங்களோடு பேசுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கை எங்களோடு பேசுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், என்னை ஒப்பு கொடுக்கிறேன். தினந்தோறும் அறிவிக்க, தினந்தோறும் ஜெபிக்க, எழுப்புதலுக்காய் பிரயாசப்பட என் இந்திய மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே.
அழித்து கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் மீட்கப்பட வேண்டுமே. அதற்காக நான் ஜெபிப்பேன், சுவிசேஷத்தை நான் அறிவிப்பேன், என்னால் முடிந்த அளவு சுவிசேஷத்தை அறிவிப்பேன். இந்த அர்ப்பணிக்கிற இந்த பிள்ளைகளை பாரும். இந்த நாளிலே தீர்மானம் எடுக்கிற ஒவ்வொருவரையும் கரம் பிடித்துக் கொள்ளுவீராக. இவர்களை பயன்படுத்த நீர் உண்மையுள்ள தேவன். இவர்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய நீர் உண்மையுள்ள தேவன். இவர்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும். உம்முடைய ராஜ்யம் கட்டப்படட்டும். எங்கள் இந்தியா ரட்சிக்கப்படட்டும். என் இந்திய மக்கள் ரட்சிக்கப்படட்டும். என் தேசத்தில் எழுப்புதல் உண்டாகட்டும். இந்த மகளுடைய கண்ணீருக்கும் இந்த மகள் ஜெபித்த ஜெபத்திற்கும் பலனை நாங்கள் காண போகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த எங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம், அர்ப்பணித்துக் கொள்ளுகிறோம். உண்மையுள்ள தேவன், பரலோகத்தின் தேவன், எங்களுடைய அர்ப்பணிப்பை பார்த்து நீர் மகிழுகிறதற்காய் ஸ்தோத்திரம். மகளும் இந்த செய்தியை கேட்டு மகிழுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.